ஸ்ரீ சிவமந்திர சுவாமிகளுடைய அருமை பெருமைகளையும் அவர் உருவாக்கியுள்ள கோயிலை பற்றியும் அதனுடைய சிறப்புகளை பற்றியும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் பயனடைந்தவர்களை பற்றி இப்பொழுது பேட்டி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ஐயா உங்க பேருங்க?
என் பேர் பாஸ்கரன்.
பாஸ்கரன் அப்படிங்கிறவர்கிட்ட நம்ம அவருடைய அருமை பெருமைகள், அவர் என்ன பயனடைஞ்சாரு அப்படிங்கிறத பத்தி இப்ப நம்ம கேட்போம். ஐயா, நீங்க என்ன இங்க வந்து கோயிலுக்கு எப்ப வந்தீங்க, என்ன காரணத்துக்காக வந்தீங்க, என்ன இப்போ உங்களுக்கு நிலைமை எப்படி இருக்கு, இதை பத்தி நேயர்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க, அங்க பார்த்து பேசுங்க.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். நான் ஒரு செக்யூரிட்டியாக வேலை பார்த்தேன். அங்கே வேலை பார்த்த இடத்துல எனக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அங்கிருந்து என்னைய ஆம்புலன்ஸ் மூலம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி பெருச்சிபாளையம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அங்கே போய் எனக்கு 10 நாள் வேலை ட்ரீட்மெண்ட் எடுத்தும் எனக்கு சரியாகலை. மீண்டும் திருப்பி வீட்டுக்கே கொண்டு வந்துட்டாங்க. நான் மரண நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டேன். இது நமது சாமி அவர்களுக்கு தகவல் தெரிந்து அவர் என்னை வந்து வீட்டில் வந்து அவர் என்னை பார்த்தார். பார்த்துவிட்டு, ஐயா உங்களுக்கு நலமாகிவிடும், அதற்கு பொறுப்பு நான் என்று ஆணித்தரமாக கூறினார். நான் மிகவும் பெருமை அடைந்தேன், சந்தோஷப்பட்டேன். என் சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. முடியாமல் படுத்து கிடந்து சாவு வரைக்கும் போன என்னை காப்பாற்றி விட்டவங்க அவங்க. முடியாமல் போய் அவர் வந்து என்னை பார்த்து அவர் சில யாகங்கள் செய்து வீட்டிலேயே வந்து எனக்கு நல்ல முறையா ஒரு டாக்டர் மாதிரி இல்லை, நேரில் சாமியே வந்து என்னை காப்பாற்றி விட்ட மாதிரி அவர் என்னை காப்பாற்றி விட்டு என்னை தூக்கி இதே சிவநாத ஆலயத்திற்கு தூக்கி கொண்டு தான் வந்தார்கள். அவர்கள் என்னை தூக்கி கொண்டு வந்து இங்கு கொண்டு வந்து விட்டு 5 நாட்கள் கழித்து நீங்கள் மீண்டும் கோயிலுக்கு வாருங்கள் என்று கூறி அனுப்பினார். அவர்கள் கூறி அனுப்பியது போல 5 நாள் கழித்து நானே தனியாக ஒருவனாக வீட்டிலிருந்து கிளம்பி இங்கு வந்து சிவநாதர் ஆலயத்தில் நான் தரிசனம் செய்து அவருடைய தரிசனமும் எனக்கு கிடைத்து இன்று நான் மிகவும் நலமாக நல்ல முறையில் உள்ளேன். இதற்கு இந்த விஸ்வநாதர் ஆலயமும் விஸ்வநாதர் ஆலயத்தை தனிப்பட்ட ஒரு தனி மனிதராக இருந்து அவர் செயல்பட்டு ஊர் மக்களுக்கு அல்ல நாட்டு மக்களுக்காகவும் அவர் நல்ல முறையில் இதை நடத்தி கொண்டு வருகிறார்.
பாஸ்கரன் ஐயா, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். வந்தப்பே சொன்னாங்க நேயர்கள், என்ன நீங்க வந்து மரணத்தின் விளிம்புக்கே போயிட்டீங்க, 5 நாள் இறந்துருவீங்க அப்படின்னு கூட சொன்னாங்க. சாரி, நான் தப்பா நினைக்காதீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை போயிட்டு எப்படி நீங்க மீண்டு வந்தீங்க அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லணும் நேயர்களுக்கு.
முடிவு 5ஆம் நாள் நீங்கள் இறந்து விடுவீர்கள் என்று உறுதியாக கூறிவிட்டார்கள். ஆனால் நான் அங்கிருந்து மீண்டு வந்து இந்த விஸ்வநாதர் ஆலயத்திற்கு என்னை அழைத்து வந்து அவர் இங்கு என்னை வைத்து ஒரு யாகம் ஒன்றை நடத்தினார். அந்த யாகம் என்னை காப்பாற்றியுள்ளது.
சந்தோஷங்கய்யா, சந்தோஷம். உங்களுடைய இந்த தொகுப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க, சந்தோஷம். பாஸ்கரன் ஐயா சொன்னது மாதிரி தான் பயனடைஞ்சதும் இல்லாம இன்னும் இருக்கிற மக்கள் எல்லாம் பயனடையணும் அப்படின்னு சொன்னார். எங்க நோக்கமும் அதுதான். ஏன்னா எத்தனையோ பேர் வந்து வழிமுறை தெரியாம இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியா ஒரு அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வு தான் நாங்க இப்ப கொடுத்துட்டு இருக்கிறோம். வாருங்கள், இன்னும்.